என்னில் வாழும் முகம் காணா நண்பர்களுக்கு உங்கள் நண்பன் தீநிலாவின் வணக்கங்கள். மனதிற்கு உரியவளை நினைத்து உள்ளிருக்கும் இதயம் துடிக்கும் துடிப்பை கவிதையாக எழுதுகிறான். அந்த கவிதை வரிகள் இதோ. எனக்கு உரியவளே, உன்னை எண்ணி கனவுகள் பல இருந்தும் உந்தன் அன்பே என்னை ஆட்சி செய்கிறது. உன் மீதான ஆசைகள் அளவிட முடியாமல் இருந்தும் உந்தன் வார்த்தை என்னில் வாய்க்காமல் இருந்தும் என்னில் நீ வளர்பிறைதானே. ஆனால் என்னமோ நான் தேய்பிறை ஆனேன். அத்தனையும் உள்ளுக்குள் மறைத்து உறைந்து போய் நிற்கின்றேன். உன்னில் உளறிவிட்டால் நீ என்னை உதறி விடுவாய் என்று, நீ என்னை உதறி விடுவாய் என்று. நீ எனக்கு உரியவள் என்றிருந்தும் உனக்கேன் அது இன்னும் புரியவில்லை. எத்தனை முறைதான் நீ என்னை மறுத்தாலும் உன்னை நான் வெறுக்கப் போவதில்லை. புரிந்தும் புரியாமல் இருக்கின்றாயா? இல்லை, உணர்ந்தும் உணராமல் நடிக்கின்றாயா? என்னமோ தெரியவில்லை, உள்ளிருக்கும் என் குட்டி இதயம் அடம் பிடிக்கிறது, குட்டி கர்ணம் போடுகிறது. நீ கும்பிடும் தெய்வம் விளக்கேற்ற குலமகளாய் எப்போது வருவாள் என்று. நீ கும்பிடும் தெய்வம் விளக்கேற்ற குலமகளாய் எப்போது வருவாள் என்று.